மன்னார்குடி அருகே வாஞ்சியூர் கிராமத்தில் சாலையோரம் அறுந்து கிடக்கும் மின்கம்பியை சீர் செய்யாததால் பொதுமக்கள் அச்சம் அடைந்துள்ளனர். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடி அருகே வாஞ்சியூர் கிராமம் உள்ளது. கருணாவூர் பஞ்சாயத்துக்குட்பட்ட இப்பகுதியில் மன்னார்குடியிலிருந்து வாஞ்சியூர் வழியாக கொரடாச்சேரி செல்லும் சாலை உள்ளது. விளைநிலங்கள் அதிகம் கொண்ட இப்பகுதியில் வயல் வழியாக மின்கம்பத்தின் மூலம் பல்வேறு கிராமங்களுக்கும் மின்கம்பிகள் பொருத்தப்பட்டு செல்கிறது. கடந்த ஒரு வாரத்திற்கும் மேலாக இப்பகுதியில் தொடர்ந்து காற்றுடன் கூடிய மழை பெய்ததால் இப்பகுதியில் வாஞ்சியூர் கிராமத்திலிருந்து தேவக்குடி செல்லும் சாலையில் மற்றும் வயல் அருகே செல்லும் மின் கம்பிகள் அறுந்து கீழே கிடக்கிறது. ஆறு நாட்களுக்கும் மேலாக அறுந்து கிடக்கும் மின் கம்பிகளை இதுவரை மின் வாரிய ஊழியர்கள் இழுத்து கட்டி சரி செய்யவில்லை எனவும், இதனால் அந்த பகுதியில் ஆடு மாடு மேய்ப்பவர்கள் மற்றும் இருசக்கர வாகனம் மற்றும் வாகனங்களில் செல்பவர்கள் மிகுந்த அச்சத்தில் உள்ளனர்.